தேங்க்யூ ஸோ மச் ஒரு லைக் போட்டோம் உங்களுக்கு தேங்க் யூ லைக் போட்டுருங்க தாண்டவமா அபிஷேக் தாண்டவனா தாண்டவன் ஏதோ பேர் போட்டிருக்கோம் லைக் போடாதவங்க லைக் போடுங்க லைக் போட்டவங்க எல்லாம் ஐடியா ஃபாலோ பண்ணுங்க ஐடியா ஃபாலோ பண்ணவங்க ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஐடியா ஃபாலோ பண்ணுங்க ஐடியா ஃபாலோ பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஆமாங்கோ என்ன நான் அந்த தான் சொல்றேன் நியூட் எடுக்கல ஹாய் ஹலோ வெல்கம் அபிஷேக் ஹலோ ஹலோ சாப்பிட்டாச்சா ஹலோ அபிஷேக் சாப்பிட்டாச்சா சாப்பிட்டீங்களா எப்படி அண்ணா காபி சாப்பிட்டீங்களா அண்ணா அண்ணா டிஃபன் சாப்பிட்டீங்களா அண்ணா நீங்க வினோதமான உயிர் ஜந்துக்களை பார்த்துட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது அவங்க பேரையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க நாங்களும் சாப்பிட்டோங்க ரசம் பொட்டேட்டோ ஃப்ரை நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க என்ன சாப்பிட்டீங்க எப்படி சாப்பிட்டீங்க எப்போ சாப்பிட்டீங்க இப்போ சாப்பிட்டீங்களா எங்கள் அமிதாப் மாமா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கா அழகாக இருக்கானா நான் தோசை डोश शाप्टर हेलो हाय गुड नाइट सिस्टर आस करा रेडी हाय ब्रदर आस कर हाय अभिषेक ओ डैडी उनका अभिषेक हाय सुना हाय ब्रदर अभी रगी है साथिंग ला मामा पैसा मटरा हाय எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஹாய் ஃபன் ஃபேமிலி லைக் கி போட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பிரதர் சரியா ஒரு லைக் தா போட்டுங்க போடுங்க பாருங்க யார் போடுங்களா உங்களுக்கு மிக்க நன்றி சாப்டா ரெண்டு பேர்